வள்ளலார் வழி புனிதர் அவர்கள் இங்கே வட சென்னையில் இரண்டு மூன்று சங்கங்களோடு தொடர்பில் இருப்பவர். சத்விசாரமும் பசியாற்றி வித்தலும் முறையாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதுவும் காலையில் அமுதகால சாரத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இன்றைக்கு வள்ளலார் அருளிய பேருபதேசம் பற்றி ஒரு சில கூறுவார்கள்.
கருணையது வடிவாகி மறுவில்லா மணியாகி மனமமர்ந்து குருவாகி அருள் தந்த வள்ளலே என் அரிதான பிறப்பினையால் பொருளாக்கும் மார்க்கத்தை புகன்றருளை புரிந்தாயே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நெசப்பாக்கம் வள்ளலார் தொண்டு நிறுவனத்தின் இன்றைய சிறப்பு நிகழ்வு இங்கே மிக சிறப்பாக துவங்கியிருக்கின்றது. சரியாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே ஐப்பசி ஏழாம் நாள் நம்முடைய வள்ளல் பெருமான் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்திலே கொடியை கட்டி பேருபதேசம், சன்மார்க்க கொடியை கட்டி பேருபதேசம் ஆற்றுகின்றார்கள். அந்த சிறப்பை நினைவு கூறும் வகையிலே நாம் இன்றைய தினம் இங்கே நெசப்பாக்கத்திலே நம்ம வள்ளலார் தொண்டு நிறுவனத்திலே ஒரு சிறப்பான நிகழ்ச்சி துவங்கியுள்ளது. மிக மகிழ்ச்சி. வள்ளல் பெருமான் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல தான் கொடியே கட்டுறாரு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆரம்பத்துல அவர் எந்த கொடியும் கட்டல. தர்மசாலை ஆரம்பிச்சாரு, எந்த கொடியும் கட்டல. ஞான சபையை கட்டினாரு, எந்த கொடியும் கட்டல. சித்தி வளாகத்துக்கு வந்தா கட்டல. கடைசியா தான் கொடி கட்டுறாரு. அதாவது இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இந்த கொடி கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் கொடி கட்டக்கூடாது, கொடி கட்ட முடியாது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருக்கணும் இல்லையா? இப்போ அந்த காலத்துல மன்னர்கள் போர் புரிவாங்க. இந்த மன்னர் அந்த மன்னரை ஜெயிச்சாருன்னா அந்த ஊர்ல இருந்து இவரு கொடியை போய் நாட்டுவார், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நாட்டுவார். அப்ப வள்ளலார் கொடி கட்டினா என்ன அர்த்தம்? அவர் ஜெயிச்சிட்டாரு, இறைவனோட மனசுல ஜெயிச்சிட்டாரு. இந்த சமுதாயத்துல இருந்த எல்லா மூட பழக்க வழக்கங்களையும் ஒழிக்கிற அந்த முயற்சியில ஜெயிச்சிட்டாரு. நம்ம எல்லார் மனசுலயும் புகுந்து ஜெயிச்சிட்டாரு. அதனாலதான் கடைசியில தான் கட்டுறாரு கொடியை. ஆரம்பத்திலே இப்ப நம்ம நம்ம ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, எடுத்தவொடனே கொடி கட்டிடுவாங்க. இது வேற கதை, அதை இது எடுத்துட்டு அதை சேர்க்க முடியாது. ஆக கொடி என்றது சும்மா ஒரு அடையாளத்து கிடையாது. பேர் வச்சுக்கலாம், இந்த கட்சி பேரு இந்த சபை பேர் வச்சுக்கலாம். ஆனா எடுத்தவொடனே கொடி கட்டுறதுக்கு நம்மளுக்கு என்ன உரிமை இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு? அதை வள்ளல் பெருமான் செஞ்சிருக்கலாம்ல, ஆனா செய்யல. அவரு எல்லாத்தையும் சாதிச்சுட்டு எவ்வளவு போராட்டம் பண்ண, எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சாலும் உங்களுக்கு தெரியும்.
அவர் வந்து இந்த சமயங்களுக்கு எதிராக பேசுறாரு சொல்லிட்டு அவரை எவ்வளவு பேசி பேசுறாங்க, திட்ட வந்தாங்க, அடிக்க வந்தாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அவர் கூட இருந்தவங்களே அவரை மதிக்கல, அவர் சொல் பேச்சு கேட்கல, எவ்வளவு பிரச்சனையை தாண்டி வந்தாரு. அருட்பா வந்து மருட்பான்றாங்க, இதுல உயர்நீதிமன்றத்துல கேஸ் போடுறாங்க, அதெல்லாம் ஜெயிச்சு வர்றாரு. இப்படி எவ்வளவு சோதனைகள் நம்ம சொல்றோம். ஆனா கடைசியில என்ன சொல்றாரு, என்னை போல வந்து நோகாமல் நோன்பு ஏற்றவர்கள் யாரும் இல்லை என்றார். அப்ப இந்த துன்பத்தெல்லாம் துன்பமாவே ஏத்துக்கல. இப்ப நம்ம என்ன சொல்றோம், நம்ம நிறைய துன்பத்தை தாண்டி வந்துட்டோம். யாராவது கேட்டா ஆமாப்பா என்ன மாதிரி இந்த உலகத்துல துன்பப்பட்டவர் வேற யாருமே இல்லைன்னு சொல்றோம். ஆனா பெருமாள் என்னைக்காவது சொல்லியிருக்காரா? பாசிட்டிவா தான் சொல்றாரு. என்னை போல் நோ நோகாமல் நோன்பு இருந்தவர் யாருமே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ எல்லா துன்பத்தையும் மறந்து மறைத்து அவர் எவ்வளவு பாசிட்டிவா பேசுறாரு பாருங்க. அதுதான் நம்ம இங்க எடுத்துக்கணும். ஆகவே ஒரு வெற்றியை பெற்ற பிறகு அவர் கொடி கட்டுறாரு. அப்ப இன்னைக்கு வந்து வெற்றிக்கான ஒரு நாள். தர்மசாலை அமைச்சது ஒரு பெரிய விசேஷம் தான், ஞான சபை அமைச்சது பெரிய விசேஷம் தான், எவ்வளவு விஷயத்தை பண்ணாரு. இது எல்லாத்துக்கும் உச்சகட்டமாக கொடி கட்டினதா வெற்றி கொடி கட்டுன்னு பாட்டு தான் பாடுவாங்க. ஆனா உண்மையாவே வெற்றி கொடி கட்டினது யாருன்னா வள்ளல் பெருமான் தான். அப்படிப்பட்ட சிறப்பான நாம நாள்ல நாமெல்லாம் நீங்க ஒன்னா கூடியிருக்கோம். திடீர்னு ஐயா கூப்பிட்டு பேச சொல்லிட்டாரு. ஆஹ் இது வந்து அதாவது இந்த ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் வரும், வந்துட்டு இருக்காரு, கிட்ட வந்துட்டாரு உமேஷ் ஐயா. அவர் வர வரைக்கும் அந்த ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் அந்த இடத்தை வந்து நிரப்புவதற்காக என்னை இங்க விட்டுருக்காங்க. ஏதோ எனக்கு என்னுடைய சிற்றருக்கு எட்டியதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ஆக அந்த பேருபதேசத்துல அவர் எப்படி இப்ப ஐயா படிச்சார் சிவ ரவி ரவி ஐயா, அதை கேட்கும் போது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. அதாவது இது வரைக்கும் நீங்கள் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழிக்காதீர்கள் சொல்றாரு. ஆனா நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். நூத்தி ஐம்பத்தி ஆறு வருஷமா என்ன பண்றோம்னா வீண்காலம் தான் கழி, நான் உட்பட தான், நான் ஒன்னும் பெரிய யோக்கியமா நான் பேசுறேன், நான் உட்பட தான் வீண்காலம் கழித்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர் சொன்ன நிலையை நம்ம அடைஞ்சோம்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு வருஷமா யாருமே அந்த நிலையை அடையல. இது ரொம்ப வருத்தமான விஷயம் தான் இது. அதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும் நிச்சயமா. அதுக்கான சாதனத்தை கொடுத்துட்டாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கன்ற சாதனத்தை கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஒரு வேலை செய்யணும்னா நமக்கு ஒரு டூல் வேணும், ஒரு பேச்சு பேசணும்னா ஒரு சப்ஜெக்ட் வேணும். ஆக ஒரு சாதனத்தை நமக்கு கொடுத்துட்டாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கன்ற சாதனத்தை கொடுத்துட்டாரு. அதை பின்பற்றுவது நமக்கு என்ன கஷ்டம்? அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ நம்ம சுத்தின்னு இருக்கோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அது ஒண்ணு இருந்தா போதும், வேற ஒண்ணுமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்க வந்து ஆறு திருமுறை படிங்க வேணான்னு சொல்லல, அகவல் படிங்க, எல்லாம் படிங்க வேணான்னு சொல்லல, ஆஹ் எல்லா நிகழ்ச்சி சத்சங்கம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். அதாவது ஒன்னாவது ரெண்டாவது அஞ்சாவது எல்லாம் படிக்காம நேரா நான் டிகிரி படிப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம ஆறு திருமுறையும் படிக்கிறோம், சத்சங்கம் பண்றோம், விசாரம் பண்றோம்னா தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, நேரா பிஹெச்டி போறது சமம். என்னோட சிற்றறிவு எட்டு சொல்றேன், அவரு அந்த ஆறு திருமுறையை அனுபவத்துல எழுதுனது, இறைவனோட கலந்த அனுபவத்துல எழுதுனது அவரு. நம்ம அந்த அனுபவத்தை நின்று நம்ம படிக்க முடியுமா?
பதார்த்தத்தின் ருசியை அறிந்தால்தான் அந்த பதார்த்தத்தின் ருசியை சுவைச்சு சாப்பிட முடியும்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அதை பத்தி தெரியாமலே நம்ம கத்திரிக்காய் இப்படி இருக்கும், வெண்டைக்காய் இப்படி இருக்கும் சொல்றதுல முட்டாள்தனமா தானே இருக்கும். அப்போ ஆறு திருமுறையும் அவரோட அனுபவம். நான் போய் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன்பா, ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சாப்பிட்டவர் சொன்னா பரவாயில்ல, சாப்பிடாதவர் சொல்லுவாரு, புனிதன் போய் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டாரா நல்லா இருந்ததா, நீ போய் சாப்பிட்டீன்னு அவர் எப்படி ரெக்கமெண்ட் பண்ண முடியும்? அவர் எப்படி பரிந்துரை பண்ண முடியும்? நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆறு திருமுறை படிங்க, நான் வேணாம்னு சொல்லு, அதுல வந்து நீங்க குறிப்பு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான் கேட்டா. அதை படிச்சாலோ அகவல் பாரணம் பண்ணாலோ வடலூருக்கு போ ரெகுலரா போனாலோ மரண அடைய முடியும்னா அடைய முடியாது, சத்தியமா அடைய முடியாது. அப்ப அடையிறதுக்கான சாதனை இல்லை, அதை விட்டுட்டோம். சாதனை அதான் சொல்லுவாங்க, அவன்கிட்ட கத்தி கத்தி எடுக்காம போனா என்ன பண்ண முடியும்? கத்தி எடுத்துக்காம அவன்கிட்ட கடைக்கு போய் என்ன பண்ண முடியும்? ஒன்னையும் சளைக்க முடியாது, பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். கத்தியை பீரோட வீட்டுல வச்சுட்டு, ஜீவகாருண்ய புத்தகத்தை வீட்டுல வச்சுட்டு நம்ம சுத்தின்னு இருக்கோம். ஆக இது வந்து ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் தான். இப்ப நம்ம வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வந்து தினந்தோறும் படிச்சுதான் இருக்கோம். இதை சனிக்கிழமை தோறும் சன்மார்க்கன்ற நிகழ்ச்சியில இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை இப்ப கடந்த ஒரு மூன்று மாதமா எடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் ஓரளவு கேள்விப்பட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் செய்தி அமைச்சுதான் இருக்கும். இதுல நிறைய பேர் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது பேர் வந்து இதுல இந்த குரூப்ல இருக்காங்க. நம்ம உமேஷ்குமார் ஐயா தான் அந்த ஜீவகாருண்ய ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சி நம்ம மாதம் வாரம் வந்து நான் சபை வச்சு நடத்திட்டு இருக்கேன். வள்ளலார் வழி சுத்த சன்மார்க்க அறக்கட்டளைன்னு அந்த அறக்கட்டளை மூலமா ச-, சனிக்கிழமை தோறும் மாலை ஏழு மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. உள்நாடு மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருந்து சிங்கப்பூர், மலேசியா, துபாய், பிரான்ஸ், அவங்க பல வெளிநாடுகள், யூஎஸ்ஏ, பல வெளிநாடுல கலந்துக்கிறாங்க. அவங்க ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை சொல்லும் போது ஆச்சரியமா பாக்குறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு யாருமே சொல்றது இல்லைங்க. நாங்க அகவல் படிக்கிறோம், அன்னதானம் பண்றோம், அதோட சன்மார்க்கம் முடிஞ்சு போகுது. அதான் சன்மார்க்கமா? கிடையாது. நானும் ஒரு காலத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். அகவல் படிக்கிறது, அன்னதானம் பண்றது, அகவல் படிக்கிறது, அன்னதானம் பண்றது, ச-, ச-, சத்சங்கத்துல போய் கலந்துக்கிறது, இப்படிதான் இருந்தோம். அப்போ அந்த அமட்டை எப்படி கத்தியை விட்டுட்டு போய் சவர கடையில போய் உட்கார்ந்து என்ன பண்ணா ஒன்னையும் பண்ண முடியாதோ, அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், அந்த அமட்டை கத்தியை விட்டுட்டு போன மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கன்ற அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம போய் என்ன பண்ண முடியும், ஒன்னையும் பண்ண முடியாது. ஆக அந்த சாதனத்தை நம்ம கையில எடுக்காம சாதிக்க முடியாது. அப்போ வள்ளல் பெருமான் எப்படி சாதிச்சாருன்னா அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல இருந்து சாதிச்சாரு. அந்த சாதனையின் அடையாளம் தான் அவர் வெற்றி கொடி கட்டினார். ஆக அதை விட்டுட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பத்தி நான் பேச மாட்டேன், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நான் கடைபிடிக்க மாட்டேன், ஆனா சோறு போட்டுனே இருப்பேன், அகவல் படிச்சுனே இருப்பேன், வடலூர் போயினே இருப்பேன்னா என்ன அர்த்தம்?
அப்ப நம்ம ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கணும், சுத்த சத்துவ ஆகாரத்தை சாப்பிடணும், நம்ம செய்யற தொழில ஜீவகாருண்யத்தை கொண்டு வரணும், மன தயவா ஒருமை வரணும். முதல்ல எல்லா எவ்வுயிரும் தம்முயிரா என்ன ஒருமை, எவ்வுயிரும் எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினால் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றிய அச்சம் நீக்கிடவும். அதுதான் என்னோட சிந்தை மிக உயர்ந்தேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினால் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றி அச்சம் நீக்கிடவும் செவ்வையிற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொருவாக கழிப்புறவே எனது இச்சைகான் என்றார் என்றார். அப்ப அவருடைய ஆசை என்னவா? எல்லா உயிர்கள் படும் துன்பத்தை நீக்குவதுதான் அவர் ஆசை. ஆனா நம்ம ஆசை வேற. நான் மரணமில்லா புகழ் அடையணும், ஆன்மலாபம் அடையணும், அந்த அந்த ஆசையை வந்து ரெண்டாவது தான் வைக்கணும். முதல் ஆசை எதை வைக்கணும்னா எல்லா உயிரோட துன்பத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீக்கணும். நம்மளால எல்லாத்தையும் நீக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு அவரோட தரத்திற்கு ஒத்தபடி நம்மளால முடிஞ்சபடி பிற துன்பத்தை நீக்கணும். நீக்க முடியலையா விசாரணை செய்யுங்க. எப்பா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இது மாதிரி அவர் கஷ்டப்படுறாரு, என்னால நீக்க முடியல, நீ தான் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு சகாயம் பண்ணி அவர் துன்பத்தை நீக்க வைக்கணும் அப்படின்னு விசாரணை பண்ணுங்க. உங்க அவருக்காக விண்ணப்பம் வைங்க. ஆக ஜீவகாருண்யம்னா பரோபகாரம் சத்விசாரம் சொல்லிட்டாரு. அந்த பரோபகாரம் மட்டும்தான் பண்றோம். அந்த பரோபகாரமும் ஒழுங்கா பண்றோம்னா கிடையாது. நம்ம அவர் சொல்றாரு, அதாவது பசி என்ற விஷம் தலைக்கு ஏறி அவன் மயக்கடிச்சு கீழே விழும்போது அவனுக்கு சாப்பாடு கொடுன்றாரு. நம்ம கிட்ட சாப்பாடு வாங்கணும்னு அப்படியே வாங்குறான். சண்டை போட்டு அடிச்சு உதைச்சு மிதிச்சு கூட்டத்துல முட்டி வந்து வாங்குறான். அவனுக்கு தான் நம்ம சாப்பாடு கொடுத்துன்னு இருக்கோம். அப்போ பரோபகாரத்தையும் சரியா பண்ணல, சத்விசாரத்தையும் சரியா பண்ணல. அப்ப எப்படி நம்ம ஜீவகாரணத்தை கடைபிடிச்ச மாதிரி வரும்? இப்ப நான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன், ஏழு வருஷமா சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன். விட்டுட்டு நம்ம என்ன சொல்ற, ஜீவகாரணத்தை நின்று ஜீவகாரணம் செய்ய சொல்றாரு. இப்ப நான் ஜீவகாரணத்தை இப்பதான் முயற்சி பண்ணணும், ஜீவகாரணம் வந்து முழுமையா வரல. அப்ப ஜீவகாரணத்தை நின்று ஜீவகாரணம் பண்ணணும். அப்ப நம்ம என்னைக்கு முழு தயம் வருதோ, என்னைக்கு நம்ம ஜீவகாரண ஒழுக்கத்துக்கு வரமோ அன்னைக்கு சாப்பாடு போடலாம். ரெண்டாவது இன்னும் என்ன சொல்றாரு, சாப்பாடு போடு வேணாம்னு சொல்லல, அவர்களை நன்முயற்சியில் மாத்த சொல்றாரு. நன்முயற்சி என்னது? ஜீவகாரண ஒழுக்கம். நம்ம ஏதாவது சொல்லி தரோமா? நம்ம சாப்பாடு போடுறோம், அவன் வாங்கி சாப்பிட்டு போயிடுறான். ஏதாவது நாலு வார்த்தை சொல்லி இப்ப இங்க வந்தா கிடைக்கும். இப்ப நம்ம நெசப்பாக்க சபைக்கு வந்தா நாலு நாலு வார்த்தை இந்த மாதிரி பெரியவங்க வந்து பேசுறாங்க, அவன் நாலு காதுல கேட்டுதான் போறான். ஆனா வெளியே அன்னதானம் வச்சு பண்ணும்போது என்ன பண்ண, ஒண்ணுமே பேச முடியல, மகாமந்திரோட சொல்ல மாட்டேன்றான். அப்புறம் வருஷ கணக்குல சாப்பாடு கொடுத்து கொடுத்து வாங்கி சாப்பிட்டு அவனுக்கும் பிரயோஜனம் இல்ல, நமக்கும் பிரயோஜனம் இல்ல. அப்ப பிரயோஜனம் இல்லாத வேலையை செய்யறதுக்கு நாம எதுக்குன்ற, நாம தேவையில்லையே. எதுக்கு ஒரு சங்கம், எதுக்கு ஒரு பேரு, எதுக்கு நானு, எதுக்கு செலவு, இதுவரை என்ன நம்பி நாலு பேர் காசு கொடுத்து அந்த காசை வாங்கி பிரயோஜனம் இல்லாம நான் பண்ணி, அப்ப ஒரு பிரயோஜனம் ஒருத்தருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அதனால வந்து ஜீவகாரணத்தை நின்று ஜீவகாரணம் செய்யுங்க. ஜீவகாரணம் செய்யும் போது அவர்களை நன்முயற்சியில் மாத்துங்க. நீங்க ஜீவகாரண ஒழுக்கத்தை கடைபிடிங்க. இது மட்டும் இது பண்ணா மட்டும்தான் வள்ளல் பெருமான் இன்னைக்கு வெற்றி கொடி கட்டுற மாதிரி நீங்க வெற்றி கொடி கட்ட முடியும். அதை விட்டுட்டு மீதி செயல்கள் என்ன சொல்றாரு போட்டிருக்காரு ஜீவகாரணத்துல, மீதி செயல்கள் எல்லாம் ஜீவகாரணம் இல்லாம செய்கின்ற செயல் எல்லாம் பயனற்ற மாயாஜால வித்தைகள் என்றாரு. அப்ப அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது யாரை வந்து தவறா நினைச்சுக்காதீங்க, நான் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். அதனால வந்து வள்ளல் பெருமான் சொன்னதான் நான் சொல்றேன். அவங்க மாயாஜால வித்தைகள் பண்ணது போதும். வள்ளல் பெருமான் காட்டிய வழியிலே நாம் ஜீவகாரண ஒழுக்கத்தை கடைபிடித்து நாமும் வெற்றி கொடியை கட்ட வேண்டும். என்ன எப்படி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் சித்தி வளாகத்தில் வெற்றி கொடி கட்டினாரோ நாமும் வெற்றி கொடி கட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பேச வேண்டிய உமேஷ்குமார் ஐயா வந்துட்டாரு. ஆகவே அவர் வரும் வரைக்கும் அந்த இடத்தை ஃபில்லப் பண்றதுக்காக நான் பேசியிருந்தேன். ஆகவே இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.